கடவுளே, தகன மேடைக்கு எதிரில் இப்படியா நடக்கணும்? நெருங்க நெருங்க தீயணைப்பு துறையினருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சாவையே நொடி பொழுதில் பார்த்து திரும்பிய மருத்துவர். பவானிக்கு பக்கத்துல காளிங்கராயன் பாளையம் பகுதியில காளிங்கராயன் வாய்க்கால் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் நிரம்பி ததும்பி போயிட்டு இருக்க இந்த வாய்க்கால்ல தான் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விழுந்திருக்கு. காரை ஓட்டிட்டு போனவர் அதிர்ஷ்டவசமா கார் கதவுகளை திறந்து வெளியேறி உயிர் தப்பிச்சிருந்திருக்காரு. தகவல் தெரிஞ்ச உடனே வாகனத்தை மீட்கிறதுக்காக பிரம்மாண்ட கிரேன் ஒன்று வந்திருக்கு. தகன மேடைக்கு பக்கத்துல கார் மீட்கப்படக்கூடிய காட்சியை பார்த்து பொதுமக்கள் மிரண்டு போயிருந்திருக்காங்க. காரை ஓட்டிட்டு போனது ஈரோட்டை சேர்ந்த ராவணன் அப்படின்னும், பெருந்துறையில செயல்பட்டு இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில மருத்துவரா பணி செய்யறது மட்டும் இல்லாம கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பு எடுப்பதாகவும் கூறப்படுது. அங்க போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகும்போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் நோட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.